வணக்கம். இன்னைக்கு நாம நவல் ரவிகாந்தோட ஒரு முக்கியமான பேச்ச அலச போறோம். ஒரு முறைதான் வாழ்க்கை, சாதாரணத்துல திருப்தி அடையாதீங்க அப்படிங்கிறது தான் தலைப்பு.
ஆமா.
எப்படி வந்து இந்த சராசரிங்கிறத தாண்டி நமக்கான ஒரு வாழ்க்கைய, ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைய உருவாக்குறதுன்னு அவர் பேசுறாரு. நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் கொண்டு வரணும், இல்ல அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இது கண்டிப்பா உங்களுக்கானது. சரி, கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பா. இப்போ இருக்கிற வேர்ல்ட்ல வந்து எக்கச்சக்க இன்ஃபர்மேஷன், சமூக அழுத்தம், இதுக்கு நடுவுல நமக்கு உண்மையா என்ன வேணும், அதை எப்படி அடையறதுன்னு ஒரு தெரிவு வேணும் இல்லையா?
ஆமா ஆமா.
நவல் சொல்ற விஷயங்கள் இதுக்கு ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
முதல்ல நவல் சாதாரணத்துல திருப்தி அடையாதேன்னு சொல்றாரே, அதோட அர்த்தம் என்ன? ஏன்னா நம்மள நிறைய பேர் ஒரு சேஃப்டிக்காக, ஒரு கம்ஃபர்ட்டுக்காக சராசரியா தானே இருக்க விரும்புறோம்.
ம்.
அவரை எப்படி வந்து நம்மளோட உண்மையான ஆசை எது, மத்தவங்கள பார்த்து நமக்கும் வேணும்னு நினைக்கிற ஆசை எது, அதாவது இந்த மிமெட்டிக் டிசையர்னு சொல்றாரே, அதை எப்படி பிரிச்சு பார்க்க சொல்றாரு?
ஆமா, இங்கதான் விஷயமே சுவாரஸ்யமா இருக்கு. பாருங்க, நவல் வந்து புத்திசாலித்தனத்துக்கே ஒரு புது டெஃபினிஷன் கொடுக்கறாரு. வாழ்க்கையில நீங்க என்ன விரும்புறீங்களோ அதை அடையறது தான் புத்திசாலித்தனம். சிம்பிள்.
ஓஹோ.
இதுல ரெண்டு பாகம் இருக்கு. ஒன்னு, உங்களுக்கு என்ன வேணும்னு தெரியணும். அதுவும் சும்மா இல்ல, அடையக்கூடியதா இருக்கணும், உண்மையிலேயே உங்க விருப்பமா இருக்கணும். ரெண்டாவது, அதை எப்படி அடையறதுன்னு வழி தெரியணும்.
சரி.
ஆனா பல பேர் என்ன பண்றாங்க, அவங்களுக்கே தெரியாம ஒரு ஆட்டோ பைலட் மோட்ல, சமூக எதிர்பார்ப்பு இல்லனா ஒரு குற்ற உணர்ச்சி, இதனால அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை நோக்கி போயிடுறாங்க.
ஆமா ஆமா.
யோசிச்சு பாருங்க, வேலை, கல்யாணம், எங்க வாழ்றோம், இந்த மாதிரி பெரிய பெரிய முடிவுகளை ரொம்ப கம்மி நேரத்துல யோசிச்சு எடுத்துடுறோம்.
உண்மைதான். அந்த ஒரு சில நிமிடங்கள்ல எடுக்கிற முடிவு பல வருஷங்களை பாதிக்குது. அப்போ நமக்கு எது சரின்னு கண்டுபிடிக்கிறது எப்படி? நம்ம உண்மையான விருப்பம் எதுன்னு தெரிஞ்சுக்கிறது?
இதுக்கு தான் நெவல் வந்து ஐட்டரேஷன், அதாவது திரும்ப திரும்ப முயற்சி பண்றதோட முக்கியத்துவத்தை சொல்றாரு.
ஐட்டரேஷன், அது எப்படி?
அதாவது பத்தாயிரம் மணி நேரம் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யறதை விட ரெப்பிட்டிஷன், பத்தாயிரம் முறை சின்ன சின்ன முயற்சிகள் பண்றது பெட்டருங்கிறாரு.
ஓ, முயற்சிகளா?
ஆமா, ஒவ்வொரு முறையும் அதுல இருந்து கத்துக்கணும், தப்ப சரி பண்ணணும், அடுத்த முயற்சி இன்னும் பெட்டர் ஆக்கணும். இது வந்து வெறுமனே ரிப்பீட் பண்றது இல்ல, கத்துக்கிட்டே அடுத்த ஸ்டெப் போறது.
புரியுது.
உறவுகளா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி, இது வேலைக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சா டக்குன்னு அதுல இருந்து வெளியே வந்து அடுத்த முயற்சிக்கு போகணும். தோல்வி வந்தா துவண்டு போகாம அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோன்னு பார்க்கணும்.
ஆனா இந்த தோல்விகள் அது மனச சோர்வடைய வைக்குமே.
எப்படி பாசிட்டிவா நம்பிக்கையோட இருக்கிறது?
நல்ல கேள்வி. நவல் சொல்றாரு, நாம பரிணாம ரீதியா கொஞ்சம் அவநம்பிக்கையோட பெசிமிசம் இருக்கத்தான் பழக்கப்படுத்தப்பட்டிருக்கோம்.
ஆமா, உயிர் பிழைக்கிறதுக்கு அது தேவைப்பட்டுச்சு இல்லையா?
அதேதான். ஆனா இன்னைக்கு உலகம் மாறிடுச்சு. இங்க தோல்விங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் இல்ல. அதை சரி பண்ணிக்க வாய்ப்பு இருக்கு. பெரிய வெற்றிக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஒரு பெரிய வெற்றி பல சின்ன தோல்விகளை ஈடுகட்டிடும்.
சரி.
அதனால நவல் என்ன சொல்றாருன்னா, ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது நம்பிக்கையோட இருங்க. எனக்குன்னு ஒண்ணு இருக்கு, அதை கண்டிப்பா கண்டுபிடிப்பேன்னு நம்புங்க. ஆனா ஒவ்வொரு குறிப்பிட்ட வாய்ப்பையும், வேலையோ உறவையோ, அதை மட்டும் கொஞ்சம் சந்தேக கண்ணோட பாருங்க.
ஓஹோ, இது நல்லா இருக்கே.
ஆமா, இதுதான் சரியானதான்னு செக் பண்ணி பாருங்க. வேகமா அலசி ஆராய்ஞ்சி சரின்னு பட்டா முழுசா இறங்குங்க, இல்லனா அடுத்ததுக்கு போங்க.
புரியுது. சரி, இன்னொரு விஷயம். நவல் வந்து நம்மள நாமே நான் ஒரு அவநம்பிக்கைவாதி, இல்ல நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டு அப்படின்னு முத்திர குத்திக்கிறத தவிர்க்க சொல்றாரே, அது ஏன்?
இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி லேபிள்ஸ் இருக்குல்ல, அது நம்மள கடந்த காலத்துல கட்டி போட்டுடும்.
ம்.
நான் இப்படிதான் அப்படின்னு நாம நம்ப ஆரம்பிச்சிட்டா நம்மளோட இப்போதைய முடிவுகள் கூட அந்த நம்பிக்கையை சரிதானே நிரூபிக்கிற மாதிரி மாறிடும். இதுக்கு பேரு மோட்டிவேட்டட் ரீசனிங்.
அப்படியா?
ஆமா. ஆனா உண்மை என்னன்னா, நாமளும் சரி சூழ்நிலைகளும் சரி மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம கடந்த காலம் நம்மள பாதிச்சிருக்கலாம், ஆனா அதுவே நாமல் ஆகிடக்கூடாது. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்மள மாத்திக்கிற திறன் தான் அடாப்டேஷன், உண்மையான புத்திசாலித்தனம். அதுதான் நம்மள முன்னாடி கொண்டு போகும்.
ஆக மொத்தத்துல நவல் சொல்றது என்னன்னா, சமூக அழுத்தத்தை தாண்டி யோசிக்கணும். நமக்கான வெற்றி எதுன்னு நாம தான் முடிவு பண்ணணும்.
ஆமா.
சரியானதை கண்டுபிடிக்க நிறைய முயற்சிகள் பண்ணணும், வேகமா பண்ணணும்.
சரிதான். தோல்விகள்ல இருந்து கத்துக்கணும். அப்புறம் முக்கியமா நம்மள நாமே எந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயும் அடைச்சிக்க கூடாது.
கண்டிப்பா. மாறிக்கிட்டே இருக்கிற உலகத்துல நாமளும் மாறிக்கிட்டே இருக்கணும், அடாப்ட் பண்ணிக்கணும்.
அருமை.